அன்பானவர்களுக்கு வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு என்னுடைய சேலம் சுபா விலாக்ஸில் நான் எதுவுமே போடுறதில்ல. என்ன காரணம் அப்படின்னா, குடும்ப சூழல் மற்றும் இடம் மாற்றம், பணி சுமை, இதெல்லாம் வந்து சில விஷயங்களை நம்மக்கிட்ட இருந்து விலக்கிடும் இல்லையா? அதனால தான் நான் இவ்வளோ நாளாக அதில் எதுவுமே போடாமல் இருந்தேன். இனிமே ஏதாவது ஒரு மெசேஜ், ஏன்னா எனக்கு தெரிந்தது பேச்சு, எழுத்து, இது ரெண்டும் சமூகத்துக்கு பயன்படுற வகையில் ஒரு மனசுலையாவது மாற்றத்தை கொண்டு வந்தால் அதுவே என்னுடைய இந்த பேச்சுக்கும் எழுத்துக்கும் பலன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எழுத்து வந்து எழுத்தும் பேச்சும் கடவுள் கொடுத்த வரம் இல்லையா? அதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது விஷயங்கள். சிலர் பேசுகிறத பார்த்திங்கன்னா வந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். எப்போ இவங்க அவங்க நிறுத்துனாங்கன்னா கூட நம்ம வந்து இல்லை வேறு ஏதாவது பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு வேறு சப்ஜெக்ட் எடுப்போம். ஆனால் சிலர் பேச ஆரம்பித்தால் எப்படா அங்கேருந்து ஓடுவோம் அப்படின்னு இருக்கும். காரணம், நமக்கு அவசியமில்லாத சில விஷயங்கள் பற்றி பேசுவாங்க, புறம் பேசுவாங்க, மனதை வருந்தத்தக்க ஒரு சில வார்த்தைகள், விஷயங்கள் பேசுவாங்க. இதெல்லாம் வந்து பேசுகிறதுக்கு அழகே கிடையாது. இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, சமீபத்தில் தேர்வு முடிவுகள்லாம் வெளியே வந்திருக்கு. படிப்பு மட்டும்தான் வாழ்க்கையா? இல்லைங்க, நிச்சயம் கிடையாது. இதை வந்து ஒவ்வொரு பேரண்ட்ஸும் வந்து பிள்ளைங்கக்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும். ஒரு செய்தி ஒன்று படித்தேன். ஒரு மாணவன் பத்தாம் வகுப்பில் ஃபெயில் ஆகிட்டான். ஆனால் அந்த பெற்றோர்கள் என்ன தெரியுமா செஞ்சாங்க? தன் மகன் ஃபெயில் ஆகிட்டானேன்னு அவனை ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அக்கம் பக்கத்தில் இருக்க உறவினர்கள், ஊரை ஊரார் எல்லாரையும் கூப்பிட்டு கேக் வெட்டி கொண்டாடினாங்களாம். அந்த மகனுக்கு ஒரே நிகழ்ச்சி. அந்த கூட்டத்தில் அவங்க சொல்கிறாங்களாம், சம்பாதிக்கிறதுக்கு தான் வந்து மதிப்பெண்கள்லாம், சாதிக்கிறதுக்கு இல்லை, மகனே நீ வந்து தொடர்ந்து போராடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எத்தனை பேரண்ட்ஸ் இந்த மாதிரி இருப்பாங்க? ஆனால் இருக்கணும். ஏன்னா தோல்வி வந்து வாழ்க்கையை வந்து முட்டுக்கட்டை போடவே கூடாது. தோல்வியை மிஞ்சிய ஒரு வெற்றிங்கிறதுல தான் வந்து சுவாரஸ்யமே இருக்குது. தோல்வி இல்லாத மனிதர்கள் யார்? இப்போ பார்த்திங்கன்னா சிறு குழந்தைகள் பத்தாம் வகுப்பில் நீட் தேர்வை எழுத பயந்து கொண்டு தற்கொலைக்கு முயல்வது, இது போன்ற சம்பவங்கள் நிறைய நடக்குது. நம்முடைய பெற்றோர்கள் தான் வந்து இதை கண்காணித்து அவங்களுக்கான அந்த ஆறுதலையும் அரவணைப்பையும் தந்தால், நாங்கள் உனக்கு இருக்கிறோம், நீ செய்வதை தெளிவாக செய், எது என்றாலும் ஏற்றுக்கொள்கிறோம் என்ற நம்பிக்கையை அவர்களிடம் விதைத்து விட்டால் அவர்களின் வாழ்க்கை சீராகும். தோல்விகள் அவர்களை எந்நாளும் பாதிக்காது. அதிலிருந்து மீண்டு வந்து விடுவார்கள். மறுபடியும் வெற்றிக்கான முயற்சிகளை செய்ய துவங்குவார்கள். அதை விடுத்து தோல்வி பாரு, உன்னை நம்பி நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், நல்லா நீ படிச்சிருந்ததான பரவாயில்ல, அக்கம் பக்கத்துலலாம் எங்களை பற்றி என்ன சொல்வாங்க, நீ இப்படி ஃபெயில் ஆகிட்டு வந்து நிற்கிறையே, உனக்காக நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டோம், அப்படி அப்படி அவங்களுடைய மனம் வருந்தத்தக்க அளவில் பேசினோம் என்றால் அதன் விளைவு விபரீதமாகும் நிச்சயம். ஏனெனில் காலம் இது வேறு மாதிரி, காரணிகள் அந்த குழந்தையின் மனதை பாதித்துவிடும். அதனால தான் சொல்கிறேன், தயவு செய்து பெ பெற்றோர்கள் தோல்விகளிலிருந்து தங்கள் குழந்தைகளை மீட்டெடுக்க உதவ வேண்டும். நீங்கள் நம்முடைய பாராட்டும் அரவணைப்பும் மட்டுமே நமது குழந்தைகளுக்கான முதல் தேவை. இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை சுகமே. நமது பிள்ளைகளின் எதிர்காலம் நிச்சயம் வெற்றியே தரும். அன்புடன் சேலம் சுபா. மீண்டும் இதே போல் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.